வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று பாராளுமன்றத்தில் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க? congress ஆட்சியில் பொருளாதார குற்றங்கள் பண்ணிட்டு நாட்டை விட்டு தப்பிச்சு போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நாங்கள் சும்மா விடலை, நூறு சதவீதம் அவங்க எவ்வளோ ஏமாத்திட்டு போனாங்களோ அதை திரும்பியும் வசூல் பண்ணி பேங்குக்கிட்டே ஒப்படைச்சிருக்கோம். உதாரணத்துக்கு விஜய் மல்லையாவுடைய அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுவதுமாக அதை வந்து நாங்கள் வசூல் பண்ணிட்டோம் அவருடைய கடனை. அதன் பிறகு நீரவ் மோடி, மெகுல் சோக்சி, இப்படி ஒவ்வொன்றாக பட்டியல் போட்டு சொன்னாங்க, புள்ளி விவரத்தோட சொன்னாங்க நம்ம நிதியமைச்சர். இப்போ விஜய் மல்லையா என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இப்போ லண்டன்ல இருக்காரு, அவரை நாடு கடத்துவதற்கான வேலைகள்லாம் நடந்துக்கு இருக்கு. விஜய் மல்லையா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் மீதான கடன் வட்டியோட வட்டி ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா, வட்டியோட சேர்த்து ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு கோடி ரூபாய் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் மீதான கடன். டெப்ட் ரெக்கவரி ட்ரிபியூனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு கோடி தான் வட்டியோட சேர்த்து கடன் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனால் ஈடி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா பதினாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் கிட்ட வந்து சொத்துக்களை வந்து முடக்கி பறிமுதல் வந்து பண்ணிருக்கு. இரண்டு மடங்குக்கு மேலாக கடனை வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. கடன் வாங்கினதை விட இரண்டு மடங்கு அதிகமாக எங்க கிட்ட இருந்து வசூல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மல்லையா இப்ப சொல்லியிருக்காரு. இப்ப இது பேசு பொருளா மாறி இருக்கு. congress என்ன தெரியுமா தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க, மெகுல் சோக்சி, நீரவ் மோடி, விஜய் மல்லையா இவங்களெல்லாம் வந்து மோடி கவர்மெண்ட் விட்டுருது, இவங்களுடைய கடன் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஆனா இப்ப விஜய் மல்லையாவே என்ன ஒத்துக்கிட்டாரு தெரியுமா, வாங்கினதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக வசூல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மல்லையாவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டு, திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு. பாஜக என்ன சொல்றாங்க தெரியுமா, திமுக ஆட்சிக்கு வந்து இந்த மூன்றரை வருஷத்துல அவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க, தமிழகத்துடைய கடன் சுமை எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்துருச்சு திமுக ஆட்சியில அப்படின்னு சில புள்ளி விவரங்களை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதிமுக ஆட்சிக்கு வருது, திமுக ஆட்சியை அகற்றிட்டு அதிமுக உள்ள வருது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சி. அதிமுகவுடைய பத்து வருட ஆட்சியில அதிமுக ஆட்சியில மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கப்பட்டிருக்கு அதிமுக ஆட்சியில. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வருது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசம் மூன்றரை வருடத்துல திமுக ஆட்சியில வாங்கப்பட்ட கடன் எவ்வளவு தெரியுமா? மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் திமுக ஆட்சியில கடன் வாங்கப்பட்டிருக்கு. பத்து வருடம் அதிமுக ஆட்சியில வாங்கப்பட்ட கடனை விட இந்த மூன்றரை வருடம் திமுக ஆட்சியில வாங்கப்பட்ட கடன் வந்து அதிகம். இன்னைக்கு தமிழகத்துடைய கடன் சுமை எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழகத்துடைய கடன் சுமை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் தமிழ்நாடு தான் அதிக கடன் சுமை இருக்கக்கூடிய மாநிலத்துல ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு இந்த டேட்டா எல்லாத்தையும் பாஜக வெளியிட்டு திமுகவை சரமாரியாக கேள்விகள் எழுப்புறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்?
அம்பேத்கரை அவதூறாக பேசிட்டாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக அமித்ஷாவுடைய பேச்சை வெட்டி ஒட்டி திரித்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாஜக விளக்கம் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அமித்ஷா அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நம்ம நேற்று போட்ட வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இப்போ விசிகா பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ரயில் மறியல் போராட்டம், அமித்ஷாவுடைய உருவ பொம்மை எரிப்பு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி சில போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரயில் மறியல் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கும்போது டக்குன்னு ட்ரெயின் வந்துடுது. எல்லாம் திருச்சி ஓடக்கூடிய சில வீடியோக்களை பார்க்க முடியுது. இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவுடைய உருவ பொம்மை எரிப்பு போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல்லாம் ஊற்றி எரிக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய காலில் வந்து பற்றிக்குது. இது மாதிரியான சில வீடியோக்களை நம்ம பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். முக்கியமாக நான் பார்த்தீங்கன்னா பாஜக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அம்பேத்கர் விவகாரத்தில் காங்கிரஸை பார்த்து இந்திய கூட்டணியை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புனாங்க. என்ன கேள்வி? ரெண்டு முறை congress அம்பேத்கரை தேர்தலில் தோற்கடிச்சிச்சு, சதி செய்து தோற்கடிச்சிச்சு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராக கேம்பெயின் பண்ணாரு அப்படின்னு மோடி அவர்கள் ஒரு பதிவு போட்டாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். அம்பேத்கர் அவர்கள் ஃபேஸ் பண்ண முதல் தேர்தல் லோக்சபா தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, நார்த் மும்பை தொகுதியில் போட்டிட்டாரு. அந்த தொகுதியில அம்பேத்கருடைய பிஏவாக இருந்த ஒரு நபரை congress வந்து நிப்பாட்டி அம்பேத்கரை வந்து வீழ்த்துறாங்க. இது முதல் தேர்தல். ரெண்டாவது தேர்தலை பத்தி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலை, இப்போ சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பாந்திரா அப்படிங்கிற ஒரு தொகுதிக்கு பை எலெக்ஷன் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பாந்திரா அப்படிங்கிற இடத்துல பை எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன்ல அம்பேத்கர் அவர்கள் போட்டியிடுறாருங்க. இந்த தேர்தலில் அம்பேத்கர் அவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு வேலை பார்த்தது ஆர்எஸ்எஸ். இந்தி கூட்டணியில என்ன சொல்லுவாங்க? அம்பேத்கர் ஆர்எஸ்எஸ் எதிர்த்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அம்பேத்கர் அவர்கள் வெற்றி பெற ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்துச்சு. எலெக்ஷன்ல அம்பேத்கருக்காக வந்து வேலை பார்த்துச்சு. congress அம்பேத்கர் அவர்களை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு congress வந்து வேலை பார்த்துச்சு. இதை மறுக்க முடியுமா இந்தி கூட்டணி அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. அந்த பை எலெக்ஷன்ல அம்பேத்கருக்காக ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்தாங்கன்னு சொன்னேன்ல, அம்பேத்கர் அவர்களுடைய எலெக்ஷன் ஏஜெண்டா யார் இருந்தது? ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சாரக்கு வந்து இருந்தார். தேடி பார்த்தா தெரியும். ஆனா இந்தி கூட்டணி என்ன சொல்லுவாங்க? அம்பேத்கர் ஆர்எஸ்எஸ் எதிர்த்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணுவாங்க. congress தான் அம்பேத்கர் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. ஆனா உண்மையை தேடி பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை தோற்கடிக்க சதி செஞ்சிச்சு congress. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலும் அப்படிதான், ஐம்பத்தி நாலு தேர்தலும் அப்படிதான். அம்பேத்கர் அவர்கள் வெற்றி பெற ஆர்எஸ்எஸ் வந்து எஃபர்ட் போட்டுச்சு. ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் அம்பேத்கர் அவர்களுக்காக ஓட்டு கேட்டாங்க அப்படின்னு பாஜக பதிவு போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.